நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க, தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலயும் ஒர்க் பண்ணீங்க. ஸோ இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரியிலையும் வந்து பாத்தீங்கன்னா கேமரா ஹேண்ட் பண்ற
நிறைய ஓடிடி வந்ததுலேருந்து இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்காங்க. நம்மளும் அதுக்கு அடாப்ட் ஆகும். லெஃப்ட் கீ இருக்குது, ரைட் ஃபில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏ மணி, நான் ஆர்டிஸ்டா, நான் அப்படி தான்டா முன்ன பின்ன போவேன் அப்படின்னுவாரு. சரி முன்ன பின்ன போங்க சார், ஆனால் லைட் இங்கே இருக்குது, அது லைட் இருக்கிற இடத்துல வந்து நடிச்சுட்டு ஏ கரெக்டாக வந்துட்டேனாடா உன் மார்க்குக்கு அப்படின்னுவாரு. ஒர்க்கு பார்க்க வந்தேன் அப்படியே சொல்லிட்டு ஓப்பனா சந்தோஷ் சாரோடைய ஒர்க்கு பார்க்க வந்தேன். நான் தூரம் பண்ணேன், ஏன் வானே கை பிடிச்சி கூட்டின்னு போயிட்டார். இப்போ நீங்கள் நானும் உட்காந்துருக்க மாதிரி இங்கே Mahesh Babu சார், இங்கே முருகதாஸ் சார் சார் இப்படி ஏந்து வா மணி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி எனக்கு கை கொடுத்தார். கை கொடுத்து எனக்கு பயங்கர ஷாக்கு. இப்போ சொன்னால் கூட வந்து எனக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப் மாதிரி இருக்குது. நான் இமீடியட்டாக வெளியே வந்து வீட்டிலலாம் ஃபோன் பண்ணி பயங்கர சந்தோஷமாக சொன்னேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு Mahesh Babu சாருக்கும் கொஞ்சம் டான்சிங்லேயே பசங்க ஏற மாட்டாங்க மேலே.
ஆவாது அப்படின்னு நீங்க
ஸோ நான் ரோப் கேமராக்கு இன்னொரு கிரேனை போட்டு எக்ஸ்பிரஷன் கட் பண்ணதுக்கு.
வணக்கம். இன்றைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க திரைப்படத்துறையில் பல வருடங்களாக டிஓபியாவும் அசிஸ்டண்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்க திரு veeramani சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருஷங்களா வந்து சினிமா ஃபீல்ட்ல இருக்கீங்க. நீங்க நிறைய பேர்கிட்ட சீனியர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு நாங்க கேள்விப்பட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் ரத்னவேல் சார் கிட்ட இருக்கட்டும், கணேஷ் சாரா இருக்கட்டும், மைனா கும்கேட்ட சசிகுமார் சார், இவங்கள்ட்ட எல்லாம் ஒர்க் பண்ணிருக்கீங்க. உங்களுடைய அனுபவங்களை தான் இப்போ வந்து நீங்க ரீசெண்டா கமிங் ஜான்வரியில ஒரு படம் வந்துட்டு ரிலீஸ் பண்ண போறீங்கன்னு கேள்விப்பட்டோம். ஆடியோ லான்ச்லாம் பண்ணிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதுக்கு முதலாவது வாழ்த்துக்கள் சார்.
Thanks ma'am.
இந்த படம் ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி எப்படி வந்திருக்கு? இதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் மூவியா இல்ல இதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
இல்லை மேடம், ஏற்கனவே தெலுங்குல வந்து ஒரு ஜெட்டின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அது தெலுங்கு தமிழ், அது ரிலீஸ் ஆகி நல்லா போச்சு. இப்போ ஆஹா ஓடிடியில் இருக்குது. இப்போ ஜஸ்டிஸ் ஃபார் ஜென்னி வந்து ரெண்டாவது படம்.
ம். ம்.
இது Tamil and Malayalam. Last week audio function நடந்தது. வந்து chief guest Bhagyaraj sir, JSK Sathish sir மற்றும் நிறைய பேர் வந்து ட்ரைலரு சாங்ஸ் எல்லாருமே பார்த்தாங்க.
ம்.
பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, விஷுவலாக நல்லா இருக்குது, இந்த படத்துக்கு உண்டானதை விட பெரிய படம் மாதிரி இருக்குது விஷுவலாக அப்படின்னு சொன்னாங்க. அது இல்லாமல் மீடியா ஃப்ரெண்ட்ஸு, டேரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ட்ரைலர்லாம் பார்த்துட்டு நம்ம லிங்க் அனுப்பும்போது விஷுவல் ஸ்டன்னிங்காக பண்ணியிருக்கீங்க, என்னென்ன டோனு என்ன கேமரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அப்ரிஷியேட் பண்ணாங்க. அது ரொம்ப ஒரு விதத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நீங்க பல வருஷமா வந்துட்டு கேமராமேனா ஒர்க் பண்ணிருக்கீங்க, அசிஸ்டன்ட், அசோசியேட் இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணிருக்கீங்க. இப்போ நீங்க இப்போ இந்த படத்துல ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஸ்ட்ரகிளும் இல்லை, ரொம்ப ஈஸியா இருந்துச்சா?
இல்லை, ஸ்ட்ரகிள் அப்படின்றது இல்லை. ஏற்கனவே நம்ம நிறைய படங்கள் அசிஸ்டண்டாக, அசோசியேட், ஆப்ரேட்டிவாக, கேமராமேனாக ரத்னவேல் சார்கிட்ட, அப்புறம் வந்து ஜிம் கணேஷ் சார்கிட்ட, சும்மா சார்கிட்டையும் ஒர்க் பண்ணதுனால வேலை கற்றுக்கிட்டாச்சு.
ம். ம். ம்.
நம்ம அதை வந்து எப்படி வந்து வெளிப்படுத்துகிறோம் அப்படின்றதுல கொஞ்சம் சேலஞ்சிங் இருந்தது.
ம்.
அது இல்லாமல் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியம் பட்ஜெட்டு, டபுள் லாங்குவேஜ்.
ம்.
டபுள் லாங்குவேஜ்னும் போது கம்மி நாளில் ஷூட் பண்ணோம், செலவும் வந்து மிச்சப்படுத்தணும், அதில் நம்ம குவாலிட்டி தெரியணும் அப்படின்றதுக்காக. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்கிரிப்டை கொஞ்சம் ரீட் பண்ணிட்டு எந்தெந்த சீக்வன்ஸுக்கு என்ன மாதிரி டோனில் போகலாம், என்ன மாதிரி லென்சிங்கில் போகலாம், என்ன மாதிரி கான்ட்ராஸ்ட் லுக் கொடுக்கலாம், என்ன மாதிரி காஸ்டியூம்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் முதல்ல டிசைட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு, ப்ரொடக்ஷன் சைடு வந்து ரொம்ப ஒத்துழைச்சாங்க. இந்த கேமரா என்னென்னா டபுள் கேமராவில் ஷூட் பண்ணது. டே எஃபெக்ட்லாம் வந்து அலெக்ஸாவும், நைட் எஃபெக்ட்டுக்கு சோனி வெனிஸ் 2 அப்படின்னு ஒரு கேமரா. என்ன பர்பஸ்க்காக இதை ஷூட் பண்ண அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கின் டோன் வந்து அலெக்ஸாவில் கொஞ்சம் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கும். எனக்கு அதில் அலெக்ஸா ஸ்கின் டோன் நல்லாயிருக்கும். நைட் எஃபெக்டில் கான்ட்ராஸ்ட் அதிகமாக வேணும், லோ லைட்டில் தான் ஷூட் பண்ண போகிறோம் முன்னாடியே டிசைட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்காக வந்து லோ லைட்டில் ஷூட் பண்ணுறதுக்கு அந்த கேமரா எடுத்தேன். ஸோ இப்போ எல்லாருமே வந்து வேறு வேறு ஜான்டர் மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு ரீசன் என்னென்னா, நம்ம முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம், அதை வந்து எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் நல்ல பேர்.
நீங்க வந்து ரத்னவேல் சார் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. அதாவது எந்திரன் படம் எடுத்தவர், அதுக்கு வாரண மாதிரி இதெல்லாம் கேமராமேனா ஒர்க் பண்ண அவரோட ஒர்க் பண்ண அனுபவங்கள் இந்த படத்துல நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் என்ன சார் கூட வந்து ரத்னவேல் சார் கூட என்னென்னா தமிழில் வந்து லிங்கா, தெலுங்குல ரங்கஸ்தலம், சைரா, கைதி 150, சரிலேரு நீக்கெவ்வரு, இப்போ லாஸ்ட்டாக தேவாராவில் கூட வந்து செகண்ட் யூனிட்டாக ஒர்க் பண்ணேன். அது இல்லாமல் குமாரி 20 இந்த மாதிரி படங்கள்லாம் அசிஸ்டன்ட், அசோசியேட், ஆப்ரேட்டிவ் கேமராமேன் இந்த மாதிரி ரெகுலராக ஒர்க் பண்ணதுனால கொஞ்சம் அவருடைய பேட்டர்ன், அவருடைய லைட்டிங் ஸ்டைல் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அது இல்லாமல் நம்ம ஒரு படம் பண்ணாலும், யார்கிட்ட ஒர்க் பண்ணாலும் இல்லை நம்ம ஒரு படம் பண்ணாலும் அந்த படத்துக்கு என்ன மாதிரி லைட்டிங், என்ன மாதிரி கம்போசிஷன், என்ன மாதிரி பேட்டர்ன் பண்ணணும் நம்ம தான் டிசைட் பண்ணோம். ஸோ இந்த படத்துக்கு வந்து அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, நான் வேறு மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஜெட்டி, அது வந்து மேக்ஸிமம் வந்து ஃபிஷர்மேன் பேக்ட்ராப் ஸ்கிரிப்ட் அது. ஸோ ஓப்பன் லைட்டில் இருக்கும், நைட் எஃபெக்ட் மட்டும் கொஞ்சமாக இருக்கும். ஸோ இந்த படம் வந்து டே எஃபெக்ட் வந்து கம்மி, நைட் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த சேலஞ்சை நான் வந்து அவருடைய பேட்டர்னே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் வேறு ஸ்டைலில் யூஸ் பண்ணியிருக்கேன். அது நான் வாங்கார் வாய் வந்து டைரக்டர் இருக்கணும், அவருடைய படத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் கலர், செகண்டரி கலர்னு இருக்கும். இந்த செகண்டரி கலரை சியான், மெஜந்தா, எல்லோ அப்படி இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி வில்லன் போர்ஷன்ஸை வந்து நான் கொஞ்சம் லைட் பண்ணி கம்போஸ் பண்ணியிருக்கேன். அது எல்லாருமே கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணாங்க.
veeramani சார் டிஓபி ஒரு புது அவதாரம் எடுத்திருக்கீங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில. உங்களுடைய டிஃப்ரெண்டான ஸ்டைல் எப்படி இருக்கும்? என்ன மாதிரி நியூ டெக்னிக்கல் ஏதாவது யூஸ் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பாக மேடம். இந்த படத்தில் என்னன்னா இப்போ ஏற்கனவே வந்து போலீஸ் ஸ்டேஷன் டே எஃபெக்ட் அப்படின்னு காமிக்கும், ஜென்ரலாக காமிக்கும் கலர் டெம்பரேச்சர் 5600 ஷூட் பண்ணுவாங்க, இல்லைனா 6000 அந்த மாதிரி ஷூட் பண்ணுவாங்க. ஸோ நான் வாண்டடாக என்ன பண்ணிட்டோம், வேறு வேரியேஷனில் வரணுன்றதுக்காக 8000 10,000 போயிருக்கேன். அதுக்கு முன்னாடி இது வந்து சின்ன படமாக இருந்தாலும் விஷுவலாக வந்து பெரிய படம் காமிக்கணும்னா எல்லாருமே வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ பெரிய படம், பெரிய ஹீரோ, பெரிய ஹீரோனுக்கு தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணேன், சின்ன படமாக இருந்தாலும் வந்து விஷுவலாக நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு நாள் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி எல்லா ஆர்டிஸ்ட்டையும் வர வச்சுட்டு 3 கேமரா வந்து கேமரா, லென்ஸு, லைட்டு செக் பண்ணோம். ஏன்னா ஒவ்வொரு கேமரா ஒரு லென்ஸு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு நல்லா இருந்ததுன்னா வேறு கேமரா வேறு லென்ஸு அந்த அந்த ஆர்டிஸ்ட்க்கு வந்து கரெக்டாக இருக்காது. கம்போசிஷனும் மாறும், ஸ்கின் டோனும் மாறும், ப்ளஸ் வந்து ஃபேஸ் லுக்கும் மாறும். ஸோ நான் அதுக்காக என்ன பண்ணிட்டேன், யார் யாருக்கு எது செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். செலக்ட் பண்ணி வச்சுட்டு ஷூட் பண்ணும்போது அந்தந்த போர்ஷனுக்கு அந்தந்த லென்ஸு கேமரா வர வச்சுட்டேன். அதுக்கு இன்னொன்று நைட் எஃபெக்டில் எல்லாருமே வந்து நைட்டில் வந்து ப்ளூ யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா வார்ம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த படத்தில் நான் வந்து செகண்டரி கலராக வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். சியான், எல்லோ, மெஜந்தா. இந்த வில்லன் போர்ஷனுக்கு தனியாக தெரியும். அது வந்து ஆர்த்தடாக்ஸ் சினிமாட்டோகிராஃபியே இருக்காது, அன் ஆர்த்தடாக்ஸ் சினிமாட்டோகிராஃபியாக இருக்கும். அதை நான் வாண்டடாக ட்ரை பண்ணிருக்கேன். அது இல்லாமல் ஸோ மிட் ரேஞ்சு, க்ளோஸ்அப் அப்படிலாம் அதிக ஷார்ட்ஸ் போகாமல், so low angle, Dutch angle வேடாக வந்து ஆங்கிள் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னொன்று நிறைய இடத்துல வந்து லைட் பண்ணாமல் அவைலபிள் லைட்டு, எக்ஸ்போஸ் கிரைன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி ஐஎஸ்ஓ சென்சிட்டிவ் வந்து ஓப்பன் பண்ணி தான் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். இது வந்து நிறைய பேர் வந்து கிரைன்ஸ் வரும், இருட்டாக இருக்கும், அழகாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஸோ இந்த படத்துக்காக நான் வாண்டடாக அது வந்து அது வேணும், அந்த கிரைன்ஸே வந்து இங்கே அழகாக காமிக்கலாம் அப்படின்றக்காக நான் வந்து கிரைன்ஸ் எடுத்து தான் ஷூட் பண்ணேன். அதை வந்து நான் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து வர முடியும். எந்த ரேஞ்சுக்கு வேணும் கிரைன்ஸு, 20% வேணுமா, 30% வேணுமா, 80% வேணுமா, 100% வேணுமா, ஸோ அது சீக்வன்ஸ் சீன் தகுந்த மாதிரி நான் மாற்றி வச்சுருக்கேன். ஸோ இதனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சார், இப்போ நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியிலும் நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க, தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலும் ஒர்க் பண்ணீங்க. ஸோ இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரியிலும் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா ஹேண்டில் பண்ற விதமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க இதை எப்படி மேனேஜ் பண்ணீங்க, எப்படி நீங்க அதை ஒர்க் பண்ணீங்க?
விஷுவலாக பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாக வந்து கேமரா விஷுவல் எல்லாம் ஒன்று தான். ஸ்கிரிப்டாக தான் மாறப்போகுது. நீங்கள் எந்த இந்தியாவில் ஷூட் பண்ணாலும் சரி, யூஎஸ் கண்ட்ரியில், யூரோப்பு, அப்புறம் இதெல்லாம் இந்த கர்நாடகா, லத்தீன் அமெரிக்கா எங்கே ஷூட் பண்ணாலும் விஷுவலாக வந்து ஒன்று தான். ஆனால் ஸ்கிரிப்ட் வந்து மாறும். இப்போ நம்ம யூரோப் ஸ்கிரிப்டுக்கு மாறும், இந்தியன் ஸ்கிரிப்ட் மாறும். ஸோ அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணுறது தான் வந்து சினிமாட்டோகிராஃபி ஜாப்பு. தெலுங்கு படத்துக்கு இதுக்கு தமிழுக்கு என்னென்னா, அவங்க வந்து ஒரு கமர்ஷியலாக வந்து நிறைய படத்தில் வந்து கலர்ஃபுல்லாக, என்ஹான்ஸாக, ஓவர் பில்டப் ஷாட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுவாங்க. தமிழும் மலையாளத்தில் என்னென்னா கதைக்களத்தோட கேமரா ஒர்க் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இப்போது இன்டர்நேஷ்னல் படங்கள்ஸு நிறைய ஓடிடி வந்ததுலேருந்து இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்காங்க. நம்மளும் அதுக்கு அடாப்ட் ஆகணும்.
சார், நீங்க செகண்ட் யூனிட்டா ஒர்க் பண்ணியிருக்கீங்க நிறைய படங்கள்ல. அதுல நிறைய நடிகர்கள் நீங்க மீட் பண்ணியிருப்பீங்க, பேசியிருப்பீங்க, அவங்கள வச்சு வந்து ஆக்டிங்லாம் இது பண்ணிருப்பீங்க. நிறைய பேர் உங்களை பாராட்டியிருப்பாங்கல்ல, இதுல ரொம்ப ஹையஸ்டா பாராட்டின லீடிங்ல இருக்க ஆக்டர்ஸ் யாராவது என்ன மாதிரி உங்களுக்கு கமெண்ட் சொன்னாங்க?
இருக்காங்க. Super star Mahesh Babu sir, அவர் கூட 2 படம் ராண்டி சார் டிஓபி பண்ணார்.
ம். ம்.
ரத்னவேல் சாரோட ஷார்ட் நேம் ராண்டி சார் சில பேருக்கு. ஸோ ராண்டி சார் டிஓபி பண்ணால் அதில் செகண்ட் யூனிட்டாக ஒர்க் பண்ணேன்.
ம்.
சேம் அதேமாதிரி ராம் சரண் சார் கூட 2 படம் பண்ணேன். ஸோ மறக்க முடியாத Mahesh Babu என்னன்னா ஸ்பாட்டில் வந்து கொஞ்சம் நம்ம டீஸ் பண்ணிட்டே இருப்போம், விளையாட்டு இருப்பார். அது நம்மளுக்கே தெரியாது. அது அந்த மாதிரி வந்து எனக்கு அவருக்கும் கொஞ்சம் அது நான்சிங்காக நம்ம மார்க் பண்ண இடத்துல வந்து கரெக்டாக வர மாட்டார். அதுக்கப்புறம் ஒரு லைட்டு சார் இந்த இடத்துல லெஃப்ட் கீ இருக்குது, ரைட் ஃபில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவார். ஏ மணி, நான் ஆர்டிஸ்டா, நான் அப்படி தான்டா முன்ன பின்ன போவேன் அப்படின்னுவார். சரி முன்ன பின்ன போங்க சார், ஆனால் லைட் இங்கே இருக்குது, அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்றவேன் நான். ஸோ அவர் என்ன ஆமாம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஃபன்னா தான் போயிட்டு இருக்கும் அந்த இடம். ம்.
அவர் கடைசியாக என்ன பண்ணோம், கியூ வந்து லைட் இல்லாமல் இடத்துல வந்து லைட் இருக்கிற இடத்துல வந்து நடிச்சுட்டு, ஏ கரெக்டாக வந்துட்டேனாடா உன் மார்க்குக்கு அப்படின்னுவாரு. அது ஒரு இன்சிடென்ட் மறக்க முடியாது. இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி நான் சிங்காக போகிறதுனால ஒரு தடவை வந்து எனக்கு சந்தோஷம் சார் ஃபேவரட் சினிமாட்டோகிராஃபர்.
ம், ம்.
அவருடைய ஒர்க்கு பார்க்கறதுக்காக I think Murugadoss sir direction பண்ணியிருந்தார், ஸ்பைடர் நினைக்கிறேன் அந்த படம். அந்த படம் ஷூட்டிங் சந்தோஷ் சிவன் சாருடைய ஒர்க்கு பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஷூட் இல்லை ஹைதராபாத்தில். நாங்கள் போனோம். நாங்கள் போயிட்டு அங்கே ஷூட் பார்த்துக்கும்போது ஒரு நாகர்னா இன்ஜினியர் Mahesh Babu சாருக்கு ரொம்ப க்ளோஸ் அவர். ஸோ அவர் என்ன பண்ணிட்டாரு, மணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு, ஏ வா Mahesh Babu சார், பாபு காருன்னு அவங்க மகேஷ் சாரை பாருங்கன்னாரு. எனக்கு அவருக்கு ஆகாது, நான் எதுக்கு அவரை போய் பார்க்கணும், திட்ட போகிறாரு, நான் சந்தோஷ் சார் ஒர்க்கு பார்க்க வந்தேன் அப்படியே சொல்லிட்டு ஓப்பனா சந்தோஷ் சாரோடைய ஒர்க்கு பார்க்க வந்தேன், நான் தூரம் பண்ணேன், ஏன் வாணே என் கை பிடிச்சி கூட்டின்னு போயிட்டார். இப்போ நீங்கள் நானும் உட்காந்துருக்க மாதிரி இங்கே Mahesh Babu சார், இங்கே முருகதாஸ் சார், பக்கத்தில் சந்தோஷ் சிவன் சார் உட்காந்து சார். என்னை வந்து அந்த நாகராஜ் இன்ஜினியர், அவங்க வந்து நாகராஜ் இன்ஜினியர் சாரும் Mahesh Babu சாரும் சொந்தக்காரங்க. எனக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம், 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 ம்.
அவர் கூட மணி வச்சாரு ஸ்டூடெண்ட்னா எனக்கு இப்போ கூட வந்து அந்த கூஸ் பம்பாக இருக்குது.
<chuckles>
நான் வந்த உடனே என்ன பண்ணிட்டேன், மணி Mahesh Babu சார் இப்படி ஏந்து வா மணி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி எனக்கு கை கொடுத்தாரு. கை கொடுத்து எனக்கு பயங்கர ஷாக்கு. அதுக்கப்புறம் கை கொடுத்து நல்லா இருக்கியா, என்னடா இங்கே வந்திருக்க அப்படின்னு, இல்லை சார் சந்தோஷ் சார் ஒர்க்கு பார்க்கணும். அவர் வந்து முருகதாஸ் சாருக்கு சந்தோஷ் சார் இவன் வந்து ரத்னவேல் நல்ல பையன் நல்ல ஒர்க்கர் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. எனக்கு அப்படியே இப்போ சொன்னா கூட எனக்கு இப்போ சொன்னா கூட வந்து எனக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப் மாதிரி இருக்கு.
அப்படியே ஹெவன்ல இருந்த மாரி இருந்துச்சா?
நான் இமீடியட்டாக வெளியே வந்து வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பயங்கர சந்தோஷமா சொன்னேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு Mahesh Babu சாருக்கும் கொஞ்சம் நான் சிங்லேயே ஆமாம் ஸ்பாட்லேயே கூட அவர் ஸ்மோக் போட சொல்லுவா வேணான்னாரு, ஆண்டி சார் அப்படின்னுவார்.
ஆவாது அப்படின்னு நீங்க ஆமா.
ஏன்னா அவர் டேரெக்டாக சொல்ல மாட்டார், நம்மள கூட டக்குன்னு அதை போய் சேர்த்து வந்தோம். அந்த ஒரு இன்சிடென்ட் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் ராம்சரண் சார்கிட்ட இன்னொன்று நடந்தது. அவர் கூட ஏற்கனவே ரங்கஸ்தலம் ஒர்க் பண்ணோம். ஸோ அவங்க பேனரில் வந்து சைரா படம் ஃபாரினில் ஷூட் பண்ணோம், நியர் ஜார்ஜியா பக்கத்தில் சைரா படம்.
ம், ம், ம்.
ஸோ அவர் தான் ப்ரொடியூசரு. அங்கே வந்தார். 5-6 கேமரா இருக்கும். 5-6 கேமராவுக்கு நான் தான் எக்ஸ்போஸ் வைப்பேன். இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் வந்து மீட்டர் ரீட் பண்ணுறதுல ஒன் ஆஃப் the கேமராமேனில் ரத்னவேல் சாரும் ஒருவர். நிறைய பேர் மீட்டர் ரீட் பண்ண மாட்டாங்க, அவர் இப்போவும் ரீட் பண்ணுவார்.
ம்.
அந்த மாதிரி 5-6 கேமரா இருக்குன்னு ஒரு கேமரா வந்து ரோப் கேமராவில் கீழே கிரவுண்டில் இருந்து 40 அடி ஹைட்டு போகும், அது ஒரு ரேப் கேமரா. இன்னொரு கேமரா ஜிம்மி, இன்னொரு இந்த மாதிரி ஒரு 5 கேமரா இருக்கும். ஸோ அதில் வந்து எக்ஸ்போஷர் கட் பண்ணணும்னு சொல்ல சோம்பேறித்தனப்பட்டு நிறைய பசங்க ஏற மாட்டாங்க மேலே. ஸோ நான் ரோப் கேமராவுக்கு இன்னொரு கிரேனை போட்டு எக்ஸ்போஷர் கட் பண்ணதுக்கு மேலே ஏறிட்டு போயிட்டு வந்தார். இதெல்லாம் வந்து ராம்சரண் சார் பார்த்துருந்தாரு. பார்த்துட்டு எனக்கு அதுக்கு முன்னாடி ரங்கஸ்தலம் ஒர்க் பண்ணே தெரியும், டபிள்யூட்டில் ஒர்க் பண்ணணும். கீழே வந்து தனியாக வந்து இப்படி கையில் அப்படி இப்படி கொடுத்துட்டு போயிட்டார்.
ம், ம்.
என்னன்னு பார்த்தா யூஎஸ் டாலர் வந்து $100, $100 அங்கே அப்போதைக்கு மதிப்பு 8000 சில்லற.
ஓ! ம்.
யாருக்கும் கூட நைஸாக வச்சுட்டு போயிட்டாரு. அது இப்போ என்னன்னா பைசா கொடுக்கணும்னு மேட்டர் இல்லை, அந்த அது நம்ம அப்ரிசியேஷன்.
இல்ல பணம் முக்கியம் இல்ல. அந்த அப்ரிசியேஷன். ம்.
அது ஃபாரின்ல வந்து என்னடா மணி நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி சும்மா கை கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்துட்டு போனார். சரி, எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டு.
அதாவது நீங்க உங்களுடைய வொர்க்க வந்து டெடிகேஷனோட பண்றீங்க. ஹார்ட் வொர்க் பண்றீங்க. அது எல்லாருமே பார்த்து அப்ரிஷியேட் பண்ண பர்ட்டிகுலரா அவரு உங்களுக்கு பண்ணும்போது ரொம்ப ஹேப்பி ஆயிட்டீங்க.
அதுதான். ஆமாம். அதுக்கப்புறம் சின்ன நான் ஜட்டின்னு ஒரு படம் தெலுங்குல பண்ணேன்.
ம்.
நந்திதா ஸ்வேதா ஹீரோயின் அவங்க. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் படம் அட்டகத்தில நான் வந்து அசிஸ்டன்ட் கேமராமேன்.
ஓ!
ஸோ அவங்க ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு டெஸ்ட் எடுக்கும்போது 5Dல 7D I think நான் தான் கொஞ்சம் 7D எடுத்தேன் நான். திருப்பி அவர் அங்கே வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் படத்துக்கு அவங்க ஹீரோயின்.
ம்.
அவங்க வந்தோடனே ஒர்க்லாம் பார்த்து welcome to Hyderabad அவங்க எனக்கு சொன்னாங்க. நான் welcome to சென்னைன்னு முன்னாடி சொன்ன ஒரு தடவை, அதை ஞாபகம் வச்சு நீ welcome to ஹைதராபாத்னு சொல்லிட்டு எனக்கு அந்த படத்தில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் விஷுவல் இப்போ கூட நிறைய யூடியூப்ல இருக்குன்னு நினைக்கிறேன். விஷுவலை வந்து நான் வந்து ஒதுங்கி நின்னேன், எங்க பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சப்பட்டேன். அங்கே ஆடியோ ஃபங்க்ஷனில் வந்து என்னை கையை பிடிச்சி கூப்பிட்டு விஷுவல் சூப்பராக வந்திருக்கு, இந்த படத்துக்கு என்ன பெரிய படமாக இருக்காங்க, மறக்க முடியாது. இப்போ கூட இருக்கேன். ரொம்ப அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது.
தமிழ் இண்டஸ்ட்ரியில யார் இந்த மாரிலாம் பண்ணியிருக்காங்க சார்? இதே மாரி சேம்.
விஜய் சாரோட ஜில்லா ஒர்க் பண்ணேன்.
ம்.
சும்மா சொல்லக்கூடாது, நாங்கள் வந்து அப்போ அசோசியேட்டு எல்லாம் இல்லை, அசிஸ்டன்ட் கேமரா வந்தோம்னா ஸோ ஒர்க்கு கூப்பிட்டு மெயின் டெக்னீஷியனுக்கு ஒரு சின்ன கெட் டுகெதர் வீட்டில் வைப்பாங்க.
ம்.
யார் யார் நல்லா ஒர்க் பண்ணாங்களோ அவங்க கூப்பிடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் நானும் இருந்தேன்.
ம்.
அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஃபஸ்ட் டைம் அதை கூட பார்த்து கை கொடுத்து அந்த ஒரு ஃபோட்டோஸ் கூட இருக்குது எனக்கு கேக் ஊட்டுற மாதிரி.
ம்.
அது ஒரு அப்ரிஷியேட் பண்ணார். மோகன்லால் சார் அப்ரிஷியேட் பண்ணார். ஸோ நான் ஒர்க் பண்ணவங்கன்னா கொஞ்சம் இன்னும் அதனால தான் கொஞ்சம் முட்டி மோதி வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
<laughs> ஸோ எப்படியோ முட்டி மோதி முன்னுக்கு வந்து இப்போ நீங்களே ஓனா பண்ற அளவுக்கு வந்துட்டீங்க இந்த படத்துல.
வந்து
ஸோ இப்போ ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனின்ற படம் எந்த கதைக்களத்தை பேஸ் பண்ணுது?
இந்த படம் வந்து இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மேடம்.
ம்.
அப்புறமா crime thriller, investigation, murder thriller அந்த மாதிரி சொல்லுவோம்.
இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில அந்த த்ரில்லர், கிரைம் இந்த மாதிரி மூவிஸ் தான் ரெகுலரா வந்துட்டு இருக்கு. அதனால நீங்க இந்த மாதிரி செலக்ட் பண்ணீங்களா? இல்ல வேற ஏதாவது காமெடி கூட நீங்க எடுத்திருக்கலாம் இல்லையா? ஏன் இந்த மாதிரி எடுத்தீங்க?
இல்லை, இப்போ என்னன்னா நார்மல் இப்போ ஏற்கனவே நான் வந்து ஒரு படம் நிறைய கதை கேட்டேன்.
ம்.
ஏற்கனவே வந்து தெலுங்குல வந்து அந்த ஜட்டி படம் வந்து பேஸ்டான ஃபேமிலி ட்ராமா, ஃபிஷர்மேன் பேக்ட்ராப்பு, அதேமாதிரி ஓப்பன் லைட்லேயே வந்துருந்துச்சு.
ம். ம்.
ஸோ என்னதான் நம்ம வந்து ஓப்பன் லைட்டில் வந்து நம்ம ஷூட் பண்ணாலும் அது சினிமாட்டோகிராஃபிக்கு நேம் எதுவும் வராது.
ம்.
ஸோ நான் என்ன கதையை செலக்ட் பண்ணுறதுக்காக நிறைய கேட்டு தெலுங்குல அதேமாதிரி படம்ல நிறைய படம் வந்தது. ஸோ தமிழில் 1-2 படம் வந்து நம்ம படம் பண்ணால் நான் இந்த சினிமாவுக்கு வந்து பணத்துக்காக வரல, ஃபேஷனுக்காக வந்தோம். ஸோ நல்லதாக பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணேன்.
ம்.
அந்த டைமில் இந்த ஸ்கிரிப்ட் வந்தது. ஸோ இதுக்காக கொஞ்ச நாள் நிறைய ப்ரீ ப்ரொடக்ஷனே கொஞ்சம் நிறைய நடந்தது, கொஞ்சம் லேக் நடந்தது, கொஞ்சம் டிலே பண்ணி ஷூட் பண்ணாங்க. இதுக்கு வந்து வெளியே எந்த படத்துக்கும் போகாமல் இந்த ஸ்கிரிப்ட் வந்தோன்னா இதில் நம்மளோட ஒர்க்கு காமிக்கிறதுக்கு ஸ்கோப் நிறைய இருக்குது. சின்ன பட்ஜெட் படம், நம்பர் ஆஃப் டேஸ் ஷூட்டிங் கம்மி, டபுள் லாங்குவேஜ், இதில் ஸ்கோப் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த படத்தை செட் பண்ணால் ஒர்க்கும் நம்ம காமிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணும்போது ஹாப்பியாக இருக்குது.
சார், இப்போ ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி இந்த படத்துக்கு அப்புறம் வேற ஏதாவது படம் நீங்க கமிட் ஆயிருக்கீங்களா? ஏன்னா நீங்க ரங்கஸ்தலம் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அது பயங்கர சூப்பர் டூப்பர் வசூல்லாம் பயங்கரமா கலக்கின படம். தமிழ் அது தெலுங்கு இண்டஸ்ட்ரியே வந்து அவ்வளவு நல்லா ஓடின படம். அந்த படத்துல எல்லாம் நீங்க நல்லா ஒர்க் பண்ணிட்டு திருப்பி அகைன் நீங்க தெலுங்குக்கு போகாம, ஐ மீன் நெக்ஸ்ட் சான்ஸ் கொடுக்காம தமிழ்ல வந்திருக்கீங்களா? என்ன காரணம்?
நான் ரங்கஸ்தலம் இப்போ நிறைய படங்களை குமாரி 21லாம் ராண்டி சார்கிட்ட ஒர்க் பண்ணும்போது நான் அந்த படத்துக்கு ஜெட்டின்னு ஒரு படத்துக்கு நான் போய் எங்கேயுமே ட்ரையே பண்ணல. ஸ்பாட்டில் வந்து என்னோடய ஒர்க்கு பார்த்துட்டு ஒரு நண்பர் இவன் நல்லா ஒர்க், அவங்க படம் பண்ண ட்ரை பண்ணும்போது இவர் நல்லா ஒர்க் பண்ணுவான் பாருங்க அப்படின்றாரு.
ம்.
எனக்கே தெரியாமல் என்னை வந்து ஒரு வாரம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து வேடிக்கை பார்த்துருக்காரு அவர், அந்த டேரக்டர். எனக்கு இது லேட்டராக தான் தெரியும். ஸோ நல்லா ஒர்க் பண்ணோன்னே என்ன I think சர்ல பிறகு அந்த படம் ஷூட்டிங்கில் அதுக்கப்புறமும் ஒரு படம் ஷூட்டிங்கில் வந்து என்னை அப்ரோச் பண்ணாங்க.
அந்த படம் பார்த்துட்டு ஒர்க்கை பார்த்துட்டு அப்படியே கொடுத்தாங்க. அது நான் என்னன்னா அந்த படமும் வந்து ஒர்க் பண்ணி ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் கொரோனா வந்துடுச்சு. ஷூட் பண்ணிட்ட அப்புறம் கொரோனா டிலேவாக ரிலீஸ் ஆயிடுச்சு. கொரோனா வந்துச்சு. இந்த டைமில் 2 தெலுங்கு படம் வந்துச்சு. கொரோனானால பண்ண முடியாமல் போச்சு. சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பி நம்ம வந்து அங்கே வேணா தமிழில் ஒரு 2 ஸ்கிரிப்ட் கேட்டேன் நான். இவங்க ஸ்கிரிப்ட் நான் கேட்டுட்டு டிலே பண்ணிட்டாங்க. இப்போ அங்கே ஒரு கொரோனாவில் கொஞ்சம் டிலே ஆகி போச்சு. இங்கே கேட்டுட்டு இவங்க டிலே பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் லேகு. நம்ம இன்னொரு விஷயமும் இருக்குது. நான் தெலுங்கு ஆடியன்ஸ் பார்த்தாங்க என்ன நினைக்க போகிறாங்கன்னு தெரியல. நான் படிச்சு பிறந்து வளர்ந்தது எல்லாமே தமிழ்நாடு. நம்ம எங்கே போய் ஜெயிச்சாலும் நம்ம ஊரில் ஒரு எங்கள் அம்மா அப்பா எல்லாம் கேட்குறவங்க ஒரு என்னடா பண்ணுற என்னடா பண்ணுறாங்க சினிமா, நம்ம ஒரு படம் இது அதுக்கப்புறம் எவ்வளோ பண்ணாலும் ஓகே, அவங்க கண் எதிர்க்க ஒரு படம் பண்ணி ஓட வச்சு காமிச்சணும் அப்படின்னு ஒரு அதில் இங்கே கொஞ்சம் மும்முரமாக தேடி இருந்தேன். அதில் கொஞ்சம் லேக் ஆகிடுச்சு.
இன்னொரு விஷயம் சார், நாங்க ஓப்பனாவே கேட்கிறோம். இப்ப தமிழ் இண்டஸ்ட்ரியை கம்பேர் பண்ண சொல்ல தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்துட்டு பேமெண்ட்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு வந்து நேம் வந்து அங்க ஈஸியா சீக்கிரம் ரீச் ஆகும். அங்க இருக்க மக்கள் கிட்ட வந்துட்டு உங்களுடைய படமா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஸ்கிரீன் எல்லாமே ரீச் ஆகும். அப்படி இருக்கும்போது நீங்க மறுபடியும் இப்படி தமிழ் இப்ப சொல்லியிருந்தீங்க, நான் தமிழ்நாட்டுல பிறந்தவன், இருந்தாலும் மறுபடியும் கம் பேக் டு அங்க போயிடுவீங்களா தெலுங்கு?
இல்லை, அப்படி இல்லை. விஷுவல் ஆல்ரெடி முன்னாடி ஒரு கொஸ்டின் சொன்ன அப்படின்னா சினிமாட்டோகிராஃபர், எடிட்ரு, ஃபைட் மாஸ்டர் இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா கண்ட்ரி மூவிஸும் வந்து ஒரே மாதிரி தான். கதைக்களம் தான் மாறும். அது கேமரா ஒர்க்கு, மியூசிக்கு இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாறும். அங்கே வந்து அடுத்த படம் கதை கேட்டிருக்கேன் தமிழ்லையும் தெலுங்குலையும். எது கரெக்டாக செட் ஆகுதோ நம்ம அடுத்தது பண்ணலாம் பிளான்.
ரொம்ப சந்தோஷம் சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. கலைக்கு வந்து மொழியே கிடையாது, எல்லா மொழியும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லா படத்துலயும் நீங்க அடுத்தடுத்து தொடர்ந்து நிறைய பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணணும். ஃபேமஸான டிஓபியா நீங்க வரணும்னு தான் எங்களுடைய ஆசையும் நேயர்களோட ஆசையும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம் சார்.
ரொம்ப நன்றி மேடம். ஸோ இங்கே இந்த மீடியாவுக்கு வர்றதுக்கு இப்போ காரணம் என்னென்னா ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனின் படம். இந்த படம் இந்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு வர காரணம் இந்த ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண டைரக்டர் சந்தோஷ் சாரும் ப்ரொடியூசர் சையத் தமிழ் நாள் நன்றிகள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.